தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் அப்படின்னு சொல்றார். ஆக இவ்வளவு விஷயங்கள் அதுல இருக்கு. அதை நாமளும் கடைபிடித்து நம்மளை சேர்ந்த குடும்பத்தினரையும் நண்பர்களுக்கும் இதை நம்ம எளிமையாக விளக்கிட்டோம்னா அவங்க கடைபிடிக்க ஆரம்பிச்சிடறாங்க. அப்ப அறநெறியில அடுத்து என்னதுங்க? கடமை. ஒவ்வொரு மனிதனும் பெற்றிருக்கும் உடலும் அறிவும் சமுதாயத்திலிருந்து பெற்றவையாகும். அவ்வப்போது அவன் அனுபவிக்கும் பொருட்களும் சமுதாய கூட்டுறவில் பெற்றதன்றி தனியொருவன் காரணமாக முடியாது. நாம் உண்ணும் உணவில் ஒரு பிடியை எடுத்துக்கொள்ளுங்கள். அது இங்கு வந்து சேருவதற்குள் அதை உருவாக்கியவர் முதல் கொண்டு எத்தனை பேருடைய உழைப்பு தேவைப்பட்டிருக்கும், எத்தனை தலைமுறையினரது அனுபவ ஆராய்ச்சி அறிவு தேவையாக இருந்திருக்கும். இதைத்தான் ஒரு பிடி உணவில் உலக ஒற்றுமை கண்டிடு, உழைப்பால் பதில் உலகிற்கு தந்திடு என்கிறார் வேதாத்திரி மகரிஷி அவர்கள். ஈடு செய்ய முடியாத அளவில் சமுதாயத்தின்பால் நாம் கடன்பட்டிருக்கிறோம். ஒவ்வொரு கணமும் அந்த கடன் கூடிக்கொண்டே போகிறது. ஒவ்வொருவரும் அவரவர் பெற்றிருக்கும் உடலாற்றலையும் அறிவாற்றலையும் அவ்வப்போதைய தேவைக்கும் வாய்ப்புக்கும் ஏற்றவாறு குறைவில்லாமல் சமுதாயத்திற்கு அர்ப்பணம் செய்வதே கடமை. சமுதாயத்திற்கு நாம் பெற்ற கடனை டியூ டு சொசைட்டி, அதான் திருப்பி தருவதே கடமை, டியூட்டியாக அமைகிறது. கடனை தீர்க்க வேண்டும் என்பதை ஒவ்வொருவரும் உணர்ந்து அவரவருக்கு ஏற்றவாறு கடமையாற்றவில்லை என்றால் சமுதாயத்தின் வளம் குறையும். எல்லாம் நம்மளா சாப்பிட்டு சாப்பிட்டு எல்லாம் கிடைக்குன்னு சாப்பிட்டு தூங்கிட்டான்னா என்ன ஆகும்? உழைப்பு எல்லாம் போச்சு, அதான் சமுதாயத்தின் வளம் குறையும். அந்த அளவிற்கு தனி மனிதனின் அனுபோக பங்கும் குறையும். சமுதாயம் வளம் குறைந்ததுக்கு காரணமே இன்று உலகில் காணும் பற்றாக்குறை, வறுமை போன்ற துன்பங்களாகும். எல்லாரும் கடமை அறம் புரிந்தால் மனிதனுக்கு இல்லாமை என்ற துன்பமே ஏற்படாது.
மகரிஷி ஒரு பாடல் சொல்லும்போது, உடல், குடும்பம், சுற்றம், ஊரார், உலகார் காற்றும் கடமை முறையே முக்கியம், கெடாமலும் பார் ஒன்றினால் மற்று அப்படிங்கிறார். ஒன்றினால் ஒன்று கெடாமல் நம்ம கடமையை ஆற்றணுங்கிற. கடமையை உணர்ந்திடு, காலத்தில் செய்திடு, உடம்புக்கும் நல்லது, உள்ளமும் அமைதியாகும். ஞான களஞ்சியத்தில் மகரிஷி சொல்றாங்க. குழந்தை பருவத்தினருக்கு தொழில் புரிய தெரியாது. 17 வயசு உள்ளவங்களுக்கு தொழில் புரிய தெரியாது. அதே மாதிரி ஏறக்குறைய 60 ஆண்டுகளுக்கு மேல் உள்ளவர்களுக்கு முதுமையின் காரணமாக தொழில் புரிய இயலாதவர்களாகி விடுகின்றனர். இவங்களுக்கு தொழில் செய்ய தெரியாது, அவங்களுக்கு இயலாமை ஆகி விடுகிறது. இவ்வாறு இத்தகைய மனித சமுதாயத்தில் 3ல் 2 பங்கு மக்கள் தொழில் புரிய தெரியாதவர்களாகவும் தொழில் புரிய இயலாதவர்களாகவும் பொருளீட்டுத் துறையில் ஒதுங்கி விடுகின்றனர். எனினும் பொருள் தேவை எல்லாருக்கும் உண்டு. எனவே 17 வயது முதல் 60 வயது உள்ள வயதினர்களோ மக்கள் தொகையில் 3ல் 1 பகுதியினர் ஆவர். இவர்களே எல்லோருக்கும் வேண்டிய வாழ்க்கை பொருள்களை ஈட்ட வேண்டும். எந்த உழைப்பாளியும் அவன் குழந்தையாயிருந்த காலமும் உண்டு, பிறகு மூப்பு அடையப் போகும் காலமும் உண்டு. அந்த இரண்டு பருவங்களிலும் பிறர் உழைப்பைக் கொண்டே அவன் வாழ்கிறான். முதியவர்களை காப்பதும் என்பது பட்ட கடனை தீர்ப்பது என்பதாகும். முதியவர்களை காப்பது என்னதுங்க? பட்ட கடனை தீர்ப்பதாகும். குழந்தைகளை காப்பது எதிர்கால சேமிப்பு போன்றதாகும். அதனால கடமையை நம்ம தெள்ள தெளிவாக செய்ய வேண்டும். அதில் ஐவகை கடமைகள்னு சொல்றாங்க. தான், தனது சுற்றம், சமுதாயம், உலகம் அப்படிங்கிற அளவில் ஐவகை கடமைகளையும் செய்யணும் அப்படிங்கிறதையும் மகரிஷி வலியுறுத்துறாங்க. மூன்றாவது ஈகை அப்படிங்கிற போது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸியாக அதுக்குள்ள டெபனிஷன். துன்பப்படுகிறவர்கள் மீது இரக்கப்பட்டு அவர்கள் துன்பங்களை போக்குவதற்கு பேர் ஈகை. இவ்வளவுதாங்க. இதில் நம்ம மனசுல வச்சுட்டோம் அப்படின்னா என்னைக்கும் மறக்காது. இதை குழந்தைகள் வரைக்கும் இதை சொல்லிக் கொடுக்கணும். வாழ முடியாதவர்களையும் வாழ தெரியாதவர்களையும் வாழ்வை இழந்தவர்களையும் ஏற்று காப்பது சமுதாய நலத்தை காக்கும் நற்செயலாகும்.
எல்லாருமே ஈகையை மேற்கொள்ள வேண்டும். அவரவரும் தங்கள் உழைப்பின் பலனிலே ஒரு பகுதியை ஒதுக்கி வைத்து ஈகையாக்க வேண்டும். ஈகையால் ஈபவரின் கொடுப்பவரின் மனமும் எளிதாகும், ஏற்பவரின் வாழ்வும் வளமாகும். எனவே இரு தரப்பிலும் ஈகை நலம் பயப்பதாகும். ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கள் தாமுடைமை வைத்திழக்கும் வன்கண் அவர் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லுதார். பாருங்க, அப்போ இதுல என்ன அர்த்தம்? கொடுப்பதில்தான் மகிழ்ச்சி. கம்ப்ளீட்டா நம்ம இதை பூரா நம்மளே வச்சுக்கிட்டு இருந்தானாக்கா அதில் எதுவும் மகிழ்ச்சி கிடைக்காது. எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல தான் மகிழ்ச்சி அப்படிங்கிறார். இப்போ பாருங்க, ஒரு ஊர்ல ஒரு வடிகட்டின கஞ்சன் ஒருத்தர் இருக்கிறார். அந்த ஊரில் உள்ள பெருமக்கள் எல்லாம் ஒரு முக்கியமான நபர்கள்லாம் சேர்ந்து ஒரு இலவச மருத்துவமனை கட்டலாம் அப்படின்னு முடிவு செய்கிறாங்க. அப்போ அந்த எல்லாரும் அந்த கமிட்டி கூடி அப்போ முதல்ல போகிறது யார்கிட்டன்னா அந்த வடிகட்டின கஞ்சங்கிட்ட போகிறாங்க. இந்த மாதிரி நாங்கள் ஒரு இலவச மருத்துவமனை கட்டலான் இருக்கோம் அப்படின்னு அவர் கேட்டுங்க, யார் வேண்டாங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். அது இல்லைங்க, அதுக்காக உங்களை பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னா. என்னைய பார்க்கவா? நான் தான் கஞ்சன்னு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், ஏன்ட்டு ஏன் வந்திருக்கீங்க அப்படின்னு. இல்லையா, ஒரு 5 ரூபா 5000 ரூபா கொடுத்தீங்க அப்படின்னா கொடுத்ததாக உங்கள் பேரில் வரவு வச்சா அதை வச்சுட்டு நாங்கள் மற்றதை பார்த்துக்கிடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்திருக்கவங்கெல்லாம் பெரியவங்க முக்கியமானவங்கன்னு தெரியுது. சரி, இவ்வளவு தூரம் வற்புறுத்துறாங்க அப்படின்ட்டு என்ன மிஞ்சி போனால் ஒரு செக்கில் கையெழுத்து போடுதோம், ஒரு கையெழுத்து அந்த இதுதானே போகுது, சரின்ட்டு 5 ரூபா அப்படின்னு 5000ன்ட்டு கையெழுத்து போட்டு கொடுத்து இதை மாற்றிடாதங்க அப்படின்னு அவர் யாபத்தோட சொல்கிறார். கண்டிப்பாக மாற்ற மாட்டேங்க அப்படின்ட்டு அவங்களும் அதை அவங்களுக்கு அஷூரன்ஸ் கொடுத்துட்டு கிளம்பி போகிறாங்க. வெளியில் போய் எல்லா இடத்துலையும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி அந்த கஞ்சன் இந்த பாருங்க, அதை செக்கையும் காட்டுறாங்க, கொடுத்துருக்காரு பாருங்க 5000 கொடுத்துருக்காரு. அவரே 5000மா, அப்போ நான் 10,000, நான் 50,000 அப்படின்னு ஏகப்பட்ட காசு.
வசூல் எக்கச்சக்கமா ஆகிக்கிட்டே இருக்கு. அது மட்டுமல்ல, அவரு கூப்பிட்டு யார் அந்த வடிகட்டின கஞ்சனை கூப்பிட்டு, ஐயா நீங்க 5000 கொடுத்துருக்கலாமேன்னு எல்லாரும் கூப்பிட்டு கூப்பிட்டு பாராட்டவும் செய்கிறாங்க. சரின்ட்டு இப்படி நடந்துகிட்டு இருக்கும்போது இவங்க எல்லாம் வசூல் எல்லாம் நல்லபடியா முடிச்சிட்டு, ஏன்னா அவர்கிட்ட வந்து அந்த செக்கை ஒப்படைக்கணும்ல, அதுக்காக வந்து பார்க்க வராங்க. ஐயா உங்களுக்கு மிக்க நன்றி ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்றாங்க, உங்களால் நல்ல வசூல் கிடைச்சிருச்சே அப்படிங்கிறாங்க. அப்போ அவர் இந்தாங்க நாங்கள் சொன்னபடி இந்த செக்கை பிடிங்க அப்படின்னு அவர்கிட்ட கொடுக்குறாங்க. அவர் கொஞ்சம் பொறுங்க அப்படிங்கிறாரு. என்ன அப்படின்னு கேட்கும்போது, நான் ஒரு பைசாவும் உங்களுக்கு தரலை, அப்படி தராமலே எனக்கு என் பெயர் கெட்ட பெயராக இருந்தது, நல்ல பெயர் மட்டுமல்ல, எல்லாரும் வாழ்த்துறாங்க, எல்லாரும் என்னை பெருமையா பேசுறாங்கங்கும்போது எனக்கு எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு தெரியுமா? நான் கொடுக்காமலே அவ்வளவு மகிழ்ச்சி எனக்கு கிடைக்கிறது அப்படின்னா, அப்ப நான் கொடுத்தோம்னா அது எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அப்படியே அவர் இதை ஏன் இதுல கணக்குல நீங்க வரவு வச்சுக்கோங்க அப்படின்ட்டு அவர் கொடுக்குறாங்க. அதையும் அவர் கொடுத்துருந்தார். அப்படிங்கும்போது தான் பாருங்க, இப்போ கொடுப்பதில் தான் மகிழ்ச்சி. மகாபாரதம் பார்த்துருக்கீங்க, கர்ணன் படத்துல கூட கண் கொண்டு காட்டுறாங்க. அப்போ கண்ணன் அந்த சக்கரத்துல வீழ்ந்து இருக்கிறாரு, இன்னும் உயிர் போகாத நிலை. அப்போ இறைவனே என்ன செய்தார், கண்ணனே அவர் அந்தணர் மாதிரி வேஷம் போட்டு வந்து, ஐயா எனக்கு ஏதாச்சும் செய்யுங்க அப்படிங்கிறாரு. நான் இந்த நிலையில என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. அவர் தான் இறைவனாச்சே. அப்ப என்ன சொல்றாரு, உங்களுக்கு இந்த செய்த செயல்கள்னால புண்ணியம் கிடைக்கும் இல்லையா, அந்த புண்ணியத்தை எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. பார்த்தா அவர் கடைசியில் தெரிஞ்சுக்கிடுச்சு, இப்படி ஒரு கேள்வி கேட்குறாருன்னா கடவுளை தவிர வேறு யாரும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர் அந்த இதை எடுத்து அம்பை எடுத்துட்டு அதில் வர வடியக்கூடிய அந்த இரத்தத்தாலேயே இது பண்ணி தானமாக அதுவும் மகிழ்ச்சியாக கொடுத்தார். அப்படிங்கும்போது பாருங்க எவ்வளவு தூரம். அப்போ ஈகைங்கிறது அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. அதாவது ஒருத்தன் பசியாலோ பட்டினியாலோ ஒருத்தன் பிச்சைக்காரனே வச்சுக்கோங்களேன், மகரிஷி சொல்லும் போதே சொல்றாங்க, அவன் பிச்சை எடுக்க வரானே, ஏ மாடு எருவ மாடு மாதிரி இருக்கா, நீ எதுக்குடா பிச்சை எடுக்க வரேன்னு சொல்லாதங்க.
இறைவன் அவருக்கு இந்த காலத்துல என்ன செய்ய வச்சிருக்காரு? பிச்சை எடுக்க வச்சிருக்காருல்ல. அதனால தாராளமா நீங்க போடுங்க அப்படிங்கிறார். அப்போ நமக்கு இந்த ஈகைங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. தெரிந்தோ தெரியாமலோ நம்ம ஒரு பங்கு செய்தால் பல மடங்கு இறைவன் நம்மள்கிட்ட கொடுக்கிறார். இது நான் அனுபவபூர்வமாக நான் உணர்ந்த ஒரு நிகழ்வை சொல்றேன் பாருங்க. பழனி டெலிஃபோன் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்த போது இடைப்பட்ட நாள் டியூட்டி இல்லாத நேரத்தில் ஒரு நண்பரை ஜிஹெச்சில் டைரக்டர் ஒருத்தர், ஹெல்த் டைரக்டர் ஒருத்தரை பார்க்க போவேன். பார்க்க போனாக்க அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க, பேசிக்கிட்டு இருக்க என்ன செய்கிறாங்க, ஒரு திண்டுக்கல்ல இருந்து ஒரு பையன் வந்திருக்கிறாரு. ஐயா, நான் அந்த மாதிரி எனக்கு பசியா இருக்கேன் ஐயா, நான் திண்டுக்கல்லுக்கு வேற போகணும் ஐயா, ஏதாச்சும் உதவி செய்யுங்க அப்படிங்கிறார். அவர் என்ன சொல்றாரு, 2 பாயிண்ட், ஒன்று உணவு, இல்லைன்னா திண்டுக்கலுக்கு போக வழி எது வச்சுக்கோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் தெய்வபக்தி உள்ளவர். அவர் இங்கே மலைக்கு பழனி மலைக்கோயில் போயிட்டு அங்கே பிரசாதமும் கிடைச்சிருக்கு, கையில் வச்சிருக்கார் பழங்கள் மற்றதெல்லாம். அதையும் அவர்கிட்ட கொடுத்துட்டு திண்டுக்கலுக்கு போகிற காசையும் 50 ரூபாயோ 100 ரூபாயோ அந்த சமயத்தில் அவர் மனதார கொடுத்துட்டார். கொடுத்துட்டு சரியா நல்லபடியாக போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். நான் கூட பார்த்தேன், நம்மளோட இப்படி செய்வான்னு கூட தெரியாது. இயல்பாக கொடுத்துட்டு அவர் சரின்ட்டு அவங்க போயிட்டான். வாங்க அப்படின்னு சாயந்தரம் நேரம் ஆச்சு, மாலை நேரம். அப்படியே வாங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு மாடர்ன் ஹோட்டல் அப்படின்னு அந்த ஹோட்டலுக்கு ஒரு டீ சாப்பிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து உட்காந்துருக்கோம். உட்காந்துருக்கும் போது இவரை பார்த்ததும் யாரோ ஒருத்தர் கையை கூப்பி வணக்கம் சொன்னார். வணக்கம் சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு வெளியில் போகிறாரு அப்படின்னு நாங்கள் நினச்சி நாங்கள் ஒரு டேபிளில் உட்காந்து ஏதோ வடையோ பஜ்ஜியோ இது டீ காஃபி இதெல்லாம் குடித்தோம். குடிச்சிட்டு கிளம்ப போகிற நிலை, அந்த நேரத்தில் அந்த இவருக்கு தெரிஞ்சவர் ஒருத்தர் வெளியே போனாருன்னு சொன்ன பாருங்க, அவர் மீண்டும் ஓடியாந்தார், பக்கத்தில் ஓடியாந்தார். இவர் பில்லை கொடுக்கவும் அந்த சர்வர் கொடுக்கவும் அந்த பில்லை ஏன்ட்ட கொடுங்க அப்படின்ட்டு வாங்கினார். ஏன் அதெல்லாம் வேண்டாம் நாங்கள் கொடுக்குறோன்னு அவர் சொல்கிறாரு, கேட்கல, கண்டிப்பாக கொடுங்க நான் கொடுத்தே ஆகணுன்ட்டு வாங்குறார். பார்த்துக்கிட்டீங்களா? அந்த இடத்துல நல்லா பாருங்க, அவர் இந்த ஹோட்டல்ல வந்து எனக்கு இன்னொருத்தர் கொடுப்பாருன்னு நினைச்சு அங்க கொடுக்கல.
அங்க இந்த பசி அல்லது போகணும்னு கேட்கிறாரு, மனமும் வந்து அந்த இடத்துல தாராரு. இங்க பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா இறைவன் என்னது பல மடங்கு அளவுக்கு அவர் கொடுத்ததை விட அதிகமாக தான் இவங்க மூலமா கிடைச்சிருக்கு. இதே மாதிரி நிறைய நிகழ்வுகள் என் லைஃப்லேயே நான் பார்த்துருக்கேன், கண்கூடா பார்த்துருக்கேன். அப்ப இறைவன்கிறது வந்து நமக்கு ஒரு பங்கு நம்ம ஈகை செய்தால் அதை பல மடங்கு கண்டிப்பா செய்வாங்க. நம்ம இஸ்லாமிய இதில் இஸ்லாத்துல கூட என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு 2.5% நீங்க உழைக்கிற உழைப்புல இருந்து 2.5% ஈகையாக கொடுங்கன்னு சொல்றாங்க. அது கூட லட்சக்கணக்கில் வாங்குறோம், ஏ அப்பா 2.5%மான்னு கூட யோசிக்கலாம். இதை விட மகரிஷி அவர்கள், நீ 1%, 1% நீ கொடுத்தா போதும் யா, இந்த மாதிரி அற்புதமா உனக்கு நல்லது நடக்கும். முடியாதவர்களுக்கு 100ல் 1 ரூபா நீ சம்பாதிக்கிறதில்ல, 100ல் 1 ரூபா கொடு, எவ்வளோ சம்பாதிக்க அது தகுந்தபடி ஈகையாக கொடுங்கிறாங்க. அப்போ அதுதான் நம்மளுக்கு உயர்வை தரும். பாருங்க, ஒரு சமுதாயத்துல 3ல் 1 பங்கு குழந்தைகளாக இருக்காங்க, 3ல் 1 பங்கு முதியவர்கள் இருக்காங்க. இவர்களால் உழைத்து பொருளீட்டி வாழ முடியாது. இதுக்கு திருவள்ளுவர் சொல்றாரு பாருங்க, இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவருக்கும் நல்லாற்றின் நின்ற துணை அப்படின்னு சொல்றார். இல்லத்தாருக்கு இயல்புடைய மூவர் உள்ளனர்னா அவர் யாரு? தாய், தந்தை, கணவன் மனைவி, மகன் மகள். இந்த மூன்று பிரிவினரும் நல்ல முறையிலே தங்களுக்கும் துன்பமின்றி பிறருக்கும் துன்பமளிக்காமல் வாழ துணையாக உள்ள குடும்பத் தலைவர். அப்போ எனவே குடும்ப தலைமை பொறுப்பில் உள்ளவர்கள் தனது குழந்தைகளை, தன்னை பெற்று வளர்த்த முதியோர்களை, வாழ்க்கை துணை ஆகிய மூன்றையும் உதவி செய்ய வேண்டியவர் அப்படின்ட்டு அந்த அளவுல நம்ம இதுல பாருங்க, கடமைங்கிறது கொடுத்தது வாங்குவது கடமை, கொடுத்து வாங்குவது கடமை. ஆனால் கொடுக்காத இதையே திருப்பி கொடுக்க வேண்டும் என்ற போதுதான் அதுதான் ஈகை. ஈகை இல்லாத எந்த நாடும் மனிதனும் சுகமாக வாழ முடியாதுன்னு தான் மகரிஷி சொல்றாங்க. அந்த அளவுல இறை உணர்வும் அறநெறியும் நமக்கு ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் உன்னத நிலையை கொண்டு போகும் என்று சொல்றார்கள். அதனால அதை கடைபிடிப்போமாக. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி. ஒரு செவி மடித்த அத்தனை ஜூம் உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளையும், உடல் நலம் நீலாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று இறைநிலை உணர்விலிருந்து வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.